ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sona family vlogs. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு. ஸோ சனிக்கிழமை நைட்டு இப்போ நாங்கள் வெளியே கிளம்பிட்டு இருக்கோம், ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் போகிறோம். ஸோ ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டில் என்னென்ன ரேட், ஏதாவது ஃப்ரூட்ஸ் என்னென்ன ரேட்டு, இப்போ சம்மர் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ஃப்ரூட்ஸ் எல்லாரும் நிறைய வாங்குவோம். நாங்களும் இப்போ சம்மர்ன்றனால ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும், பசங்க சாப்பிடணுன்றதுக்காக தான் ஃப்ரூட்ஸ் வாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ எல்லா பழங்களும் என்ன ரேட் அப்படின்றத நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் மதுரைக்குள்ள மாட்டுத்தாவணியில ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் போறேன். ஸோ அதை பத்தி மதுரை இருக்கிறவங்களுக்கு அந்த மாட்டுத்தாவணி ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்னா என்ன அப்படின்றத பத்தி கொஞ்சம் தெரியும். ஸோ ஃப்ரூட்ஸ் ரேட் என்ன அப்படின்றத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்க என்ன ஃப்ரூட்ஸ் வாங்குறோம், என்ன ரேட்டுக்கு வாங்குறோம், எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது போக ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்க போகுது, என்னென்ன ஷூட் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஸோ ஞாயிற்றுக்கிழமை vlog, சனிக்கிழமை நைட்டு ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற விஷயங்கள்லாம் ஒரு vlog நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அது போக ஃப்ரூட்ஸ் மார்க்கெட், ஃப்ரூட்ஸ் ரேட்டு எல்லாத்த பத்தி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கமெண்ட்ஸ் வந்து யார் யார் கமெண்ட்ஸ் பண்றீங்க அதில் நேம் ரீட் பண்றேன்னு சொன்னேன். ஸோ இப்போ எனக்கு இன்னொரு ஃபோன் எனக்கு கையில இல்லை. ஸோ அது கையில வச்சு பிடிச்சிட்டு இருக்கேன். என்னால உள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் போய் செக் பண்ணி பார்த்துட்டு ரீட் பண்ண முடியல. ஸோ நான் எல்லா கமெண்ட் பண்ண சிஸ்டர்ஸோட நேமும் நான் வந்து இங்க ஸ்கிரீன்ஷாட்டா நான் உங்களுக்கு போட்டுறேன். எல்லாரோட நேமும் நான் ஸ்கிரீன்ஷாட்டா போட்டுறேன். நீங்க வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கமெண்ட் எல்லா சிஸ்டர்ஸோட நேமும் நான் அடுத்த vlogல வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்து மணி 10 மணிக்கு மேல ஆயிடுச்சு நைட்டு. ஸோ மேக்ஸிமம் நாங்கள் ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் போகும்போது 10 மணிக்கு மேலே தான் போவோம். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே ஹோல்சேல் மார்க்கெட்டும் இருக்கும். மாட்டுத்தாவணிக்கிட்ட இருக்கு இது ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டு. ஸோ ஹோல்சேலான கடைங்களும் இருக்கும், லூஸ்ல விற்கிற கடைங்களும் இருக்கும். ஹோல்சேலாக நம்ம 10 கிலோ 15 கிலோ வாங்குற மாதிரியும் இருக்கும். லூஸ்ல 1 கிலோ 2 கிலோ தனியாக வாங்குற மாதிரி கடைங்களும் இருக்கும். நம்ம இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கோம், இல்லை யாராவது ஃப்ரெண்டு கூட வராங்க, அவங்க கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா 10 கிலோவா வாங்கி ஆளுக்கு 5 கிலோவா ஷேர் பண்ணிக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்க லூஸ்ல வாங்குறதை விட ஹோல்சேலா வாங்கும் போது அப்படியே பாதிக்கு பாதி ரேட் வந்து உங்களுக்கு குறையும்.
அதனால நாங்க
எப்ப ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் போறோமோ ஹோல்சேல் மார்க்கெட்ல செக் பண்ணிட்டு தான் போவோம். ஹோல்சேல் மார்க்கெட்ல ரேட் எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் போவோம். இந்த தடவை ஹோல்சேல் மார்க்கெட்ல போய் பார்க்கும்போது ஃப்ரூட்ஸ் வருவாங்க நல்லா இல்ல. அதாவது பெட்டியில பாத்தீங்கன்னா மேல நல்ல ஃப்ரெஷ்ஷான ஆப்பிளா வச்சிருக்காங்க, உள்ள பாத்தீங்கன்னா ஆப்பிள் கொஞ்சம் டேமேஜ் ஆப்பிளா வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியாவே ஒரு சில ப்ராப்ளம்ஸ் அங்க இருந்துச்சு. ஃப்ரூட்ஸ் அவ்வளவா ஹோல்சேல் மார்க்கெட்ல எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்ல. ஸோ அதனால நீங்க போனாலுமே ஹோல்சேல் மார்க்கெட்ல வாங்கினா நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ரேட் வந்து நல்லா கம்மியா இருக்காங்க, பாதி ரேட்டா விற்கிது. பட் ஆனா கவனமா பார்த்து வாங்குற மாதிரி இருக்கு. நம்ம 10 கிலோ வாங்கினாலுமே காலி பண்ணிடலாம். ஏன்னா சம்மர் தான், ஜூஸ் போட்டு குடிச்சு நம்ம காலி பண்ணிடலாம். பட் ஆனா வாங்கும்போது கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்கணும். இந்த கடை பார்த்துக்கோங்க, 113 நம்பர் கடை. ஸோ இந்த கடை தான் நாங்கள் ரெகுலரா வாங்குவோம் ஃப்ரூட்ஸ். லூஸ்ல வாங்கும்போது ரெகுலரா இந்த கடையில தான் வாங்குவோம். நான் வந்து ஆல்ரெடி ஹோல்சேல் மார்க்கெட் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஹோல்சேல் மார்க்கெட்ல நாங்க வாங்கியிருந்தோம், பல்கா வந்து மாதுளம்பழம் வாங்கியிருந்தோம். 10 கிலோ 15 கிலோ கிட்ட மாதுளம்பழம் வாங்கியிருந்தோம். ஸோ அந்த ஹோல்சேல் மார்க்கெட் மாதுளம்பழம் வாங்கின வீடியோவும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தர்றேன். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து எப்படி நம்ம கவனமா பார்த்து வாங்கணும், ஒரு ஒரு தனியா ஆப்பிள் வந்து எப்படி பார்த்து வாங்கணும், மாதுளம்பழம் எப்படி பார்த்து வாங்கணும், ஒரு ஒரு ஃப்ரூட்டும் தனித்தனியா நம்ம எப்படி கவனமா பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், வேணும்ன்றவங்க செக் பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி, ஃப்ரூட்ஸ் ரேட் வந்து பார்த்துடலாம். ஆப்பிள்லேயே 4 வெரைட்டி வச்சிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், கீழே ஒன்று, அதுக்கு மேலே 2 வெரைட்டி, அதுக்கப்புறம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கிற ஆப்பிள் சாஃப்டா இருக்கிறது, அந்த மாதிரி 4 வெரைட்டி வச்சிருந்தாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் வந்து 200 ரூபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மேலே இருக்கிற ஆப்பிள் நல்ல ரெட்டா இருக்க ஆப்பிள் வந்து 250, அதுக்கு அடுத்து இருக்க ஆப்பிள் வந்து 260 சொன்னாங்க. ஸோ அப்படியே இதுக்கு மேல இருக்கிற ஆப்பிள் வந்து 230 சொன்னாங்க. ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி வச்சிருந்தாங்க. ஸோ ஜூஸ் போடுற ஆரஞ்சு வந்து 2, அதுக்கப்புறம் கமலா ஆரஞ்சு ஒன்று வச்சிருந்தாங்க. ஸோ மேல அந்த டார்க் எல்லோவா இருக்கிற அந்த ஜூஸ் போடுற ஆரஞ்சு வந்து 150, கமலா ஆரஞ்சு வந்து 100 ரூபாய் சொன்னாங்க. மாதுளம்பழம் 3 வெரைட்டி வச்சிருந்தாங்க. ஸோ மேல இருக்கிற அந்த டார்க் அந்த மாதுளம்பழம் வந்து 250 ரூபா சொன்னாங்க. கீழே இந்த மாதுளம்பழம் வந்து 120 ரூபா கிட்ட சொன்னாங்க. இது வந்து 180 ரூபா சொன்னாங்க. நாட்டு மாதுளம்பழம் இது 180 ரூபா சொன்னாங்க. கிரேப்ஸ் வந்து சீட் இருக்கிற அந்த பன்னீர் திராட்சை வந்து 90 ரூபாய் ஒரு கிலோ, பச்சை வந்து 100 ரூபா ஒரு கிலோ, அப்புறம் சீட்லெஸ்லேயே இருக்கிற பிளாக் சீட்லெஸ் வந்து 140 ரூபா ஒரு கிலோ சொன்னாங்க. அப்புறம் டிராகன் ஃப்ரூட் வந்து 170 ரூபா சொன்னாங்க. ஸோ நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத வீட்டுக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். ஸோ நான் உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பாதாம் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஸோ வெயிட் கெயின் ரெசிபிஸ் ஒன்று ஒன்று ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து என்ன செய்யறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கிட்ஸ் வந்து இப்பதான் வீட்டில் இருக்காங்க சம்மர் டைம்ல, ஸோ சம்மர் லீவ்ல. ஸோ இந்த டைம்லேயே நம்ம இந்த மாதிரி ஏதாவது நல்ல சத்தான பொருட்கள் பசங்களுக்கு கொடுத்தாதான். ஸோ அதனாலதான் நான் இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்க கிட்ஸுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ பாதாம் வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன். நீங்க வந்து பாதாம் இந்த டக்குன்னு இப்படி பிதிக்கணும்னு வருது பாருங்க பாதாம். ஸோ இந்த மாதிரி நம்ம டக்குன்னு தோல் உரிக்கிறதுக்கு சுடுதண்ணியில வந்து ஊற போடணும் பாதாம். ஸோ நான் நைட்டே ஊற போட்டேன். பட் ஆனால் நைட்டே ஊற போடணும் அவசியம் இல்லை. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டோம்னா கூட போதும். ஸோ அதனால நான் வந்து நைட்டே ஊற போட்டு கொஞ்சம் சுடுதண்ணியில ஊற போட்டா தோல் இந்த மாதிரி டக்குன்னு பீலாகி வந்துடும். ஸோ அந்த மாதிரி பாதாம் நிகாஷ் குட்டி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான் நைஸா. அந்த மாதிரி பாதாம் வந்து நான் தோல் உரிச்சு தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கேன். பாதாம் வந்து வெயிட் கெயினுக்காக மட்டும் கிடையாது. நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸோ 10 நாளைக்கு ஒருக்காவோ வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷலாக பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ உடம்புக்கு சத்துக்கு வந்து ரொம்ப நல்லது பசங்களுக்கு. ஸோ வெயிட் கெயினுக்கும் நல்லது, கிட்ஸுக்கு வந்து உடம்பு ஹெல்த்துக்கும் வந்து நல்லது. வளர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ அந்த தோல் உரிச்ச பாதாமோட 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். ஸோ 3 ஏலக்காய் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அந்த பாதாம் ஊற வச்சு இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாம அதுல இருக்கிற அந்த இதெல்லாம் தோலெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த மிச்சம் இருக்கிற தண்ணி வந்து செடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு. நான் உங்களுக்கு அந்த விளாக்ல நீங்க பாத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த செடிக்கு மாடியில பூச்செடி இருக்கு. ஸோ அந்த பூச்செடிக்கு எல்லாம் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாம நான் ஊத்திடுவேன். தம்பிங்களுக்காக வந்து பசும்பால் வாங்கிட்டு இருக்கேன். நானும் விஸ்வாங்க அப்பாவும் வந்து குடிக்க மாட்டோம். இப்போ பசங்க 2 பேருக்காக மட்டும் நான் வந்து பசும்பால் தனியா வீட்டுக்கிட்ட வந்து கொடுப்பாங்களே, ஸோ அவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கேன். ஸோ பசும்பால் வந்து இந்த மாதிரி நல்லா காய்ச்சி, பசும்பால்னு அவசியம் இல்லை, நம்ம பேக்கெட் பாலும் போட்டுக்கலாம். பட் நான் சொன்னேன் பசும்பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பசும்பால் வந்து நல்லா காய்ச்சிட்டு சுண்ட காய்ச்சிடணும். நல்லா சுண்ட காய்ச்சிட்டு ஸோ இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன டிஷ்ஷுன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ மஞ்சள் தூள் வந்து அந்த சுண்ட காய்ச்சினா பசும்பாலில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். நம்ம அரைச்சி வச்ச பாதாம் ஏலக்காய் நம்ம வந்து குங்குமப்பூ இருந்தால் அதில் போட்டுக்கலாம். ஸோ குங்குமப்பூ இல்லைன்னா நோ ப்ராப்ளம், வெறும் ஏலக்காய் மட்டும் போட்டு அரைச்சிட்டு அதை வந்து இந்த பாலோட நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ நான் வந்து பாதாம் பால் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம கடையில வாங்குற பாதாம் பால்லாம் பாதாம் பாலே கிடையாது. ஸோ அதை வந்து நான் சொல்லிக்கிறேன், கடையில வாங்குற பாதாம் பால் பாதாம் பாலே கிடையாது, இதுதான் ஒரிஜினல் பாதாம் பால். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக பசங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, பசங்க விரும்பி குடிச்சுக்குவாங்க. நம்மளுக்குமே பெரியவங்களுக்குமே சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லது. நான் வந்து எப்பயுமே டீ போட்டால் என்ன போட்டாலும் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, 2 ஸ்பூன் ஜீனி, இதுதான் வந்து டீ போட்டால் காஃபி போட்டால் பால் ஆத்தினா எல்லாத்துக்குமே நான் இப்படிதான் ரெகுலராக போடுவேன். நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் எப்பயுமே இது மாதிரி போட்டு பழகிட்டேன். 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, 2 ஸ்பூன் ஜீனி, இந்த மாதிரி தான் எப்பயுமே மிக்ஸ் பண்ணிக்குவேன். ஜீனியும் சர்க்கரையும் போட்டு ஜஸ்ட் ஒரு 1 மினிட் வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ 1 மினிட் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நம்ம குங்குமப்பூவும் மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சி நம்ம போட்டுக்கலாம். குங்குமப்பூ இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி நார்மலாகவே மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா இதை வந்து வடிகட்டிட்டு நம்ம குடிக்கணும். வடிகட்டாமல் குடிச்சோம்னா ரொம்ப திட்டு திட்டா இருக்கும். ஸோ அதனால வடிகட்டிட்டு குடிச்சோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும், கிட்ஸ் வந்து விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ மத்தியானம் லஞ்ச் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். பட் எனக்கு ஷூட் பண்ண முடியல, வீடியோவா ஷூட் பண்ண முடியல. ஸோ அதனால நான் என்ன சமைச்சேன் அப்படின்றத மட்டும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மத்தியானம் பார்த்தீங்கன்னா சிக்கன் புலாவ் பண்ணியிருந்தேன். சிக்கன் மட்டும் தான் எடுத்துட்டு வந்தாங்க விஸ்வாங்கப்பா. ஸோ அதனால சிக்கன் புலாவ் பண்ணிட்டு சிக்கன் கிரேவி அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி சிக்கன் புலாவ் ரெசிபி வந்து உங்களுக்கு யாரும் தேவைன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தனியாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து பொடியெல்லாம் போடாம பாக்குறதுக்கு உங்களுக்கு எல்லோவிஷா தெரியுது. பட் ஆனால் பொடியெல்லாம் எதுவுமே போடலை, வெறும் தேங்காய் பால் மட்டும் அரைச்சி ஊற்றி சூப்பராக புலாவ் மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷுக்கு சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன். ஸோ சிக்கன் மட்டும் தான் எடுத்து வந்திருந்தாரு. ஸோ அதனால chicken pulao and chicken gravy வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சிருவேன் எப்பயுமே. சண்டே என்ன நான்வெஜ் எடுத்தாலும் ரசம் வந்து கூட சேர்த்து எக்ஸ்ட்ரா வச்சிருவேன். ஸோ அதனால ரசம் வச்சிருந்தேன். நான்வெஜ் வந்து எப்படியும் ஒரு 2 நாள் நான்வெஜ் வந்து எடுக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ சண்டே வந்து கண்டிப்பாக நான்வெஜ் எடுத்துருவோம். இன்னொரு நாள் ஏதாவது ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ரா நான்வெஜ் எடுத்துருவோம். ஸோ சாப்பாடு வந்து எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். சிக்கன் 65 வந்து பண்ணியிருக்கேன். சாப்பாடு வந்து விஸ்வாங்க அப்பாக்காக. அவர் வந்து வெறும் புலாவ் மட்டும்தான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும் புலாவ் பண்ணிங்கன்னா கிட்ஸுக்கு பிடிக்கும், ஆனால் விஸ்வாங்க அப்பாவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால விஸ்வாங்க அப்பாவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாப்பாடு வச்சிருந்தேன். இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வாங்கணும் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் வந்து பேக் எடுத்துகிட்டு போகல எதுவுமே. ஸோ அவங்களே இந்த மாதிரி நல்லா பேக் பண்ணி நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ரெகுலராக அங்கே வாங்கும்போது ஃப்ரூட்ஸ் மார்க்கெட் அந்த கடையில் தான் நாங்கள் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அது வாங்கும்போது நம்மளுக்கு ரேட்டுமே நல்லா ரிடக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நான் ரேட் சொன்னேன் இல்லையா, ஸோ அதை விட நம்மளுக்கு எவ்வளோ ரேட் ரிடக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்க. ரேட் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கிரேப்ஸ் வந்து அந்த பச்சை கிரேப்ஸ் வந்து 1 கிலோ வாங்கியிருந்தோம். ஆப்பிள் வந்து 1 கிலோ வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வந்து நான் அந்த 200 ரூபான்னு சொன்னேன். ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ். ஸோ அந்த ஆப்பிள் தான் வாங்கியிருந்தேன் 1 கிலோ. சீடு உள்ள கிரேப்ஸ் வந்து பன்னீர் திராட்சை வந்து 1 கிலோ வாங்கியிருந்தோம். கமலா ஆரஞ்சு வந்து 1 கிலோ வாங்கியிருந்தோம். வாட்டர் மிலன் வந்து ஒரு பழம் வாங்கியிருந்தோம். ஸோ வாட்டர் மிலன் ரேட் வந்து நான் சொல்லலை. ஸோ நான் டோட்டல் ரேட்டு சொல்கிறேன், நீங்கள் அது வாட்டர் மிலன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வந்து ரேட் எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெடியூஸ் பண்ணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நாங்கள் வந்து 500 ருபீஸ் கொடுத்தோம் இது எல்லா ஃப்ரூட்ஸ்க்கும் சேர்த்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.